உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினால இந்த புதிய நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு ஐந்து பதினான்கு, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. Matthew five fourteen, You are the light of the world, a city that is set on a hill cannot be hidden. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில தேவனுடைய வெளிச்சத்தை பிரகாசிப்பிக்கிற பிள்ளைகளாய் வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார், நம்மை அபிஷேகித்திருக்கிறார், நம்மை வேறு பிரித்திருக்கிறார். இந்த நாளில கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒளியின் பிள்ளைகளாய் வாழ நான் விரும்புகின்றேன். இயேசு இந்த உலகத்திற்கு மெய்யான ஒளியாய் அவர் வந்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஒவ்வொருவரையும் அவர் விடுவிக்கும்படியாய் அந்தகாரத்தின் இருளில் இருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்த அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ஒளியை நாம் இந்த நாளில பிரகாசிக்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகின்றார். நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு ஒளியாய் மாற வேண்டும். வேதம் சொல்கிறது, விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்குமாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்கிற இந்த ஒரே ஒரு வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு அநேகரை தேவனிடத்திற்கு கொண்டு வருகிற ஒளியாய் இருக்கட்டும். நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய வழி, நம்முடைய சரீரம், நம்முடைய பார்வை அனைத்துமே இயேசுவினுடைய பிரதிபலிப்பாய் இருக்கட்டும். கிறிஸ்துவை போல நாம் வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஆமேன். இந்த உலகத்துல இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாக இருந்ததாம். ஆனால் இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் வெளிச்சம் உண்டாவதாக என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. ஆமேன். அந்த வெளிச்சம் மனிதருக்குள்ளே இன்னும் பிரகாசிக்க வேண்டும். இருளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படியாய் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், தெரிந்தும் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று. ஆமேன். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பிரகாசிக்க பண்ணும்படியாய் நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போமா?
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று பக்தன் சொல்வது போல நம்முடைய வாழ்க்கையை அவர் வெளிச்சமாய் மாற்றும்படியாய் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சரீரத்தையும் நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை அவர் எடுத்து பயன்படுத்த அவர் விரும்புகின்றார். வேதத்துல நாம் அநேக வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். நம்மை அழைத்தவர் எதற்காக அழைத்திருக்கிறார்? நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வர வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஆமேன், அல்லேலூயா. இந்த நாளிலே அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பயன்படுத்துவாராக. ஆமேன். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை அப்பா பிரகாசிக்க பண்ணுகிற பிள்ளைகளாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் பிரகாசிக்க பண்ணும்படியாய் நான் வேண்டுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.